சார் ரங்கநாதன் சாரா?
ஆமா.
அண்ணே வணக்கம்ண்ணே, நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஆ, நான் அந்த மூவேந்தர் மீடியா அப்படின்னு இந்த தென் மாவட்டத்தில் ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேண்ணே.
ரொம்ப சந்தோஷம்.
என் பேர் dinesh_mallar.
சரி.
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான ஒரு ஊடகம்.
எது?
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான ஒரு ஊடகமாக வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
Very good.
ஆ சரிண்ணே. இப்போ தங்களோட காணொலி ஒன்று பார்த்தேன். அண்ணே ஒரு சில கருத்துக்கள் வந்து தவறான கருத்துக்கள் வந்து வெளியிட்டு இருந்தீங்க.
இல்ல, அதுல வந்து ஒரே இதுன்னு தான் எனக்கு தகவல். அங்க உள்ள நிருபர் சொன்னது தான் நான் சொன்னேன்.
இல்ல இல்ல அதாவது அண்ணன் என்ன சொல்றோம்னா, ஆஹ் எங்களை போன்ற ஆளுலாம் நாங்கள் சேனல்லே நம்பர் போட்டிருக்கோம். ஏன்னா அந்த கம்யூனிட்டிக்காண்டி நடத்துகிறோம். எங்களை மாதிரி ஆள்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தகவல்.
சரி சரி
ஏன்னா அந்த தமிழா தமிழா பாண்டியன் அப்படின்றவரும் அப்படிதான் தவறான ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணாரு. அப்புறம் கூப்பிட்டு சொன்னோம், ஆனால் ஒரு விஷயம் தெரியாமல் டக்குன்னு நீங்கள் வந்து பேசாதீங்க, ஏன்னா நீங்களாம் பிரபலங்கள். அதாவது எங்களை போன்ற சாதாரணவங்க பேசுகிறோம்னா எங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே போகும், ஒரு சில பேர் வெளியில் பார்ப்பாங்க.
சரி
நீங்கள் பிரபலங்கள் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது தவறான கருத்து வந்து மக்கள் பார்வை கொண்டு போய்.
சரி சரி.
ஏன்னா தம்பி இதில் எங்கே ஒரு கட்ட பஞ்சாயத்தோ இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வீடியோ சொன்ன மாதிரி ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒன்றுமில்ல, அந்த தீபக் பாண்டி தம்பியோட அக்கா பேசின காணொலி நிறையா வந்திருக்கு, நீங்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் அவனை எந்த அளவுக்கு வந்து காவல்துறை வந்து டார்ச்சர் பண்ணுச்சு.
ம் ம்
அவனை வந்து தம்பியை பொறுத்தளவு எப்படி சொல்றது, அவன் அவனோட இறப்புன்றது எங்களுக்கு பேரிழப்பா இருக்கு. ஆனால் இருந்தாலும் என்னன்னா காவல்துறை முழுக்க முழுக்க தம்பியை வந்து ஒரு அதாவது இப்போ பொதுமக்கள் பார்வையில் வந்து ஒரு தவறான கண் கண்ணோட்டத்தில் கொண்டு போயிட்டாங்க.
ம்.
இப்போ நம்ம அதை பத்தி
இல்ல பொருள் இல்ல இல்ல நான் நீங்க அனுப்புங்க, நான் ஒண்ணு போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஒரு ஏதாவது ஒரு எஃப்ஐ எஃப்ஐஆர்ல தம்பி தீபக் பாண்டியன் வந்து காசுக்கு இல்ல கூலிப்படையா செஞ்சா நீங்க ஒரு எஃப்ஐஆரை காட்டுங்க, சரிங்களா?
ம் ம் ம். ஓ அப்படியா, சரி.
நான் அதை தான் சொல்றேன்.
அப்புறம் எப்படி ஜனங்க எப்படி நம்புறாங்க?
தம்பி அண்ணே தம்பி மேல ரெண்டு வழக்குண்ணே.
ஆ
ஒன்னு தாளையூத்து வழக்கு, இன்னொன்னு புறா மாடசாமிங்கிற ஒரு நபரோட வழக்கு, சரிங்களா?
ம் ம் ம்
மித்தது எல்லாமே வந்து புனையப்பட்டது. அதாவது தாளையூத்து கண்ணன் வழக்கிலோட வந்து அவங்க பேசி கான்ஃபர்மேஷன் ஆகி விடுதலை ஆகி வந்துட்டாப்புல தம்பி.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் என்னன்னா எங்க பக்கத்து ஒரு வழக்கு இருக்கு, உங்க பக்கத்து வழக்கு இருக்குன்ற மாதிரி பேசி கான்ஃபர்மேஷன் ஆகி வந்துட்டாங்க. நீங்க தகவல் அடிப்படையில் நீங்க கேட்டுக்கங்க, முக்கியமான ஆள்கிட்ட கூட கேட்டுக்கங்க, சரிங்களா?
ம். இல்ல இல்ல நான் இப்ப நீங்க சொன்னதை கேட்டுட்டு தான் இருக்கேன்.
அதாவது எங்கேயுமே தம்பியை பொறுத்தளவு என்னன்னா, இந்த டிஷர்ட் போட்டோம்னு சொன்னீங்கல்ல, எந்த இடத்துலயுமே டிஷர்ட் எல்லாம் அந்த மாதிரிலாம் கொடுக்க கிடையாது.
ம். ஆமா.
அதாவது தம்பியோட கருத்துக்கள் வந்து, அதாவது மது அருந்தாத, கல்வியில முன்னேறு, நான் ஆயுதம் எவனும் எடுத்துறாத, அதாவது நாங்க எடுத்து எங்களோட வாழ்க்கை சீர்ந்துருச்சு, இந்த மாதிரி நீங்க பண்ண வேணாம்.
இல்ல உங்க ம் ம் ம்
தம்பி வந்து ஆயுதங்களை கீழே போட்டான். அதாவது ஆயுதம் எடுக்கும்போது கூட பாதுகாப்பாக தான் இருந்தான். ஆனால் ஆயுதத்தை வந்து போட்டுட்டு இளைஞர்கள் வந்து நாங்கள் எடுத்து எங்களோட வாழ்க்கை சீரழிஞ்சிருச்சு, எங்க மேல காவல்துறை பொய்யான வழக்குகள் போட்டு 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 எங்களோட வாழ்க்கையை அழிச்சிருச்சு, நீங்க தயவு செஞ்சு இந்த விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு தம்பி ரீசெண்டா பேசினது.
ம் ம்.
ஏன்னா அதற்கு முன்னாடி தம்பியோட பேக்ரவுண்ட் என்னன்றதை நம்ம விட்டுருவோம். அதாவது ரீசெண்டா இந்த இது வேணாம், அதாவது எவனா இருந்தாலும் ஒரு மனுஷன் வந்து தப்பு செய்யற இயல்பு தானே, அதுக்கப்புறம் திருந்தணும்னு நினைக்கிறான்ல, அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அதாவது திட்டமிட்டே புனையப்படக்கூடிய விஷயம்.
ஆமா. ம்
ஆனா இப்ப பாருங்க, திருநெல்வேலியில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை தம்பியோட ஊர்வலம் நடக்கும்போது. ஆனா காவல்துறை கிட்டத்தட்ட தேவேந்திர குல வேளாளர் சமூக அமைப்புகள் மீதே வந்து காவல்துறை வந்து வழக்குகள் போட்டிருக்கு.
ம்.
அதாவது பொதுச்சத்தை வந்து சேதப்படுத்திட்டாங்க, அ போக்குவரத்து இடையூறா இருந்துட்டாங்க அப்படின்னு.
ம்
நீ அடுத்தடுத்து இப்ப இந்த அ ஆம்ஸ்ட்ராங்கனோட இறப்பு நம்ம பேரிழப்பு தான். இப்ப அங்க நடக்கும்போது போக்குவரத்துல இடையூறு இல்லையா? இதே காவல்துறை அங்கே வழக்கு பதிவு செஞ்சுருவாங்களா? அப்ப யா இப்ப நான் எதுக்காண்டி இத சொல்றேன்னா, அத மென்ஷன் பண்ணி சொல்றதுக்கான ஒரே ஒரு என்ன, இந்த மக்கள் அரசியல் அதிகாரத்துல இல்லாதனால இந்த மக்கள மட்டும் காவல்துறை எப்படி ஒடுக்குதுன்றத அண்ணன் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களை போன்ற ஆள்லாம் இந்த மாரி நாளைக்கு ஒரு காணொளியில பேசும்போது கூட இந்த மாரி தென் மாவட்டத்துல இருந்து ஒரு தம்பி மூவேந்தர் மீடியான்னு வச்சிருக்க ஒருத்தர் வந்து பேசுனா
சரி, இல்ல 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 இது ரெண்டே நிமிஷம்.
ம்.
தென்காசியில நீங்க பேசுறது தப்பு.
ம்.
ஏன்னா அங்க எம்பியும் அவர் தான், எம்எல்ஏயும் அவர் தான்.
சரி.
அப்படி இருக்கும்போது எப்படி இப்ப உங்களுக்கு சப்போர்ட் இல்லாம இருக்கான்?
சரி. ஏங்க நீங்க வேற, இருக்கக்கூடிய எம் எல் ஏவே நெறைய பேர் சப்போர்ட் இல்லண்ணே. நீங்க வேற. உங்களுக்கு தென் மாவட்டம் அண்ணே ஒரு விஷயம் இருங்க, இருங்க.
அது இல்ல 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 ஏங்க எனக்கே
அண்ணன்ட்ட ஒரு விஷயம் நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்க வந்து சென்னையில இருக்கிற ஆளு.
ம்
தென் மாவட்டத்தோட க கள நிலவரம் என்னன்றது உங்களுக்கு தெரியாது.
யார் சொன்னா? ஏ ஹலோ, யார் சொன்னா?
சரி.
எனக்கே ஏறல் தான்.
யாரு?
அந்த கோயில்ல வந்து பார்த்தேன், டிஷர்ட் இருந்தது.
எது?
அந்த கோயில்ல டிஷர்ட் இருந்தது, எனக்கு இங்க வீடியோவே வந்துச்சு.
வீடியோவா?
ஆமா, தென்காசிக்காரர் எனக்கு அனுப்பியிருந்தார்.
அ தென்காசிக்காரா? அண்ணன் வந்து நான் இதுவரைக்கும் பார்த்ததில்ல. ஒருவேளை யாராவது ஒரு ஆள் கூட அவைங்க விருப்பப்பட்டு தனிப்பட்ட முறையில அடிச்சிருந்திருக்கலாம். தம்பி எங்கேயுமே எங்கேயுமே தம்பி போய் என் டீ ஷர்ட்ட போடு, என்ன வந்து பிரபலப்படுத்துன்னு எங்கேயுமே சொன்னது கிடையாது.
ஆஹ்
நாங்களும் பார்த்திருக்கிறோம்.
ஏங்க நீங்களே நீங்களே இப்போ சொல்லிட்டீங்களா, ஆமா இங்கேயும் ஒருத்தர் அடிச்சிருக்கலாம்னு சொல்றீங்க.
என் இல்ல, இல்ல.
அப்படி இருக்கக்கூடாது. அதாவது ம் ம்
அது அண்ணே இங்க பாருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப ஒரு ஆள் இருக்காங்க. இப்ப ஜல்லிக்கட்டுல கலைஞரோட போட்டோ போட்டோ, இல்ல மு க ஸ்டாலின் போட்டோ போட்டோ அடிக்கிறாங்க. இது யாருண்ணே அடிச்சு குடுக்குற மாரி ஏதாவது ஒரு ஊர்ல அந்த இளைஞர்கள் வந்து தன்ன ஒருத்தர வந்து புடிச்சிருக்கு அப்படின்னா, அவங்கள இப்ப நான் இருக்கேன். என் போட்டோ போட்டு கூட நாலு பேர் அடிப்பான்ல. ஒரு பிளெக்ஸ்ல அடிப்பான், ஒரு டீ ஷர்ட்ல அது அவனோட விருப்பம்ல.
ம்
இப்ப என்னோட ஒரு கல்யாண நிகழ்வுக்கு என்னைய கூப்பிடுறாங்க. என்னோட பிளெக்ஸ போட்டு ஒரு கல்யாண நிகழ்வுல அடிக்கிறாங்க. அப்ப நான் காசு குடுத்து அடிக்க சொல்லுவீங்களா நீங்க?
உங்ககிட்ட
அண்ணே நம்ம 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 உங்கள்ட்ட இந்த கருத்த நான் பேச வரல. நான் சொல்றது ஒண்ணே விஷயம்னா, அவன் தம்பிய வந்து இந்த ரவுடி கூலிப்படைன்னு சொன்னீங்க. தம்பி கூலிப்படையா எத்தன பேத்த போய் கொலை செஞ்சாரு? அதாவது இப்ப நடந்த கடைசி படுகொலை வந்து உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த மாரி ஆள் சேர்ந்து, அதாவது இந்த மாரி ஒரு நாலு, அஞ்சு வழக்குல இந்த மாரி கூட்டு சேர்ந்து கொன்னுருக்கேன் அப்படின்னு நீங்க வந்து ஆதாரப்பூர்வமா அண்ணே நீங்க காமிச்சிட்டீங்கன்னா, அண்ணே சொல்றேன் நான் செய்றேன். அண்ணே சொன்னது சரிதான். நான் நானே பகிரங்கமா நான் என்னோட என்னோட சேனல்ல நான் ப- பதிவு பண்றேன்.
இல்ல நீ சொல்றது இது பாருங்க, நான் வந்து அந்த வீடியோ ஆதாரங்களை வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
அண்ணே வீடியோ ஆதாரம்னா, அதாவது தம்பி சம்பந்தப்பட்டிருக்குன்னு இருக்குன்னா ஆதாரப்பூர்வமா இருக்கணும்.
இல்ல எனக்கு
சும்மா அந்த அவங்க யூடியூப் சேனல்ல பேசுனாங்க, இவங்க யூடியூப் சேனல்ல பேசுனாங்கன்னு நீங்க சொல்லக்கூடாது.
சரி, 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 சரி. இல்ல அதை மட்டும் அதான் நீங்க இன்னொரு ஆள் சொன்னீங்க, அவரை பத்தி நான் பதிவு பேச விரும்பல.
ஆ.
நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து நிருபராக இருக்கிறதுனால எனக்கு அங்கிருந்து ஆட்கள் அனுப்புனதை வச்சுதான் அதை வச்சுதான் நான் ஒரு முப்பது பெர்சென்ட் இது பண்ணேன், பிரசன்ட் பண்ணேன்.
அண்ணே இன்னைக்கு இருக்க ஊடகத்துறை எது எந்த ஊடகம்னு நீங்க நடுநிலையா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. இல்ல பத்திரிகையாளர் எவங்க இப்ப அண்ணே இருங்கண்ணே.
நீங்க அனுப்புவீங்க.
பத்திரிக்கை துறையில இதே வந்து இருபது லட்சம் ரூபா காசு குடுத்து தான் வந்து படுகொலை செய்யப்பட்டுச்சு. பன்னெண்டு லட்சம் ரூபா மாறுச்சுங்கிறீங்க. அது உண்மைங்கிறீங்களா? பொய்யுங்கிறீங்களா?
அது யாருக்குமே தெரியாது. பத்திரிக்கையாளர் ஒவ்வொன்னும் ஒவ்வொன்னும் எழுதத்தான் செய்வாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம அத அப்படியே கேதர் பண்ணிக்க முடியாது. நான் தமிழா தமிழா பாண்டியன்ட்ட கேட்கும்போது உடனே, இல்லப்பா அந்த அந்த பத்திரிகையில போட்டாங்க. அத பார்த்து நான் இப்படி சொன்னேன் அப்படின்னாரு. நான் என்ன சொல்றேன்னா, பாதிக்கப்பட்ட அந்த கிராமங்கள்ல நீங்க கள ஆய்வு பண்ணிட்டு இந்த விஷயத்த பேசலாம். இல்லையா அந்த அந்த ஊர சார்ந்தவங்கட்ட யார்ட்டயாவது ஒரு டீட்டெயில் கேட்கலாம். கேட்டு நீங்க பதிவு பண்ணலாம் நான் சொல்றேன். அதாவது ஜான் பாண்டியனோட இடத்த பிடிக்கிறதுக்கு தீபக் பாண்டியன் வந்தான்னா, நீங்க தேவையில்லாம அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள, ஏன்னா அவங்க வேறு வேறு துருவமா இருக்காங்க. நீங்க வந்து பிரச்சனைய நீங்களே மறுபடியும் தூண்டி விடுற மாரி இருக்கு. ஏன்னா தென் மாவட்டம் வந்து லேசான ஒரு விஷயம் இல்ல. சின்ன விஷயம்னாலும் அது வேற மாரியான சிக்கல உருவாக்கி விட்டுரும். எங்க கம்யூனிட்டிக்குள்ள ஆயிரத்தெட்டு சிக்கல்கள் இருக்குது. இல்லன்னுலாம் நாங்க சொல்ல வரல. ஆனா நீங்க சொல்லக்கூடிய பதிவு வந்து அதாவது ஜான் பாண்டியனோட பிள்ளையா வந்து வராரு. இது ரெண்டாயிரத்த பிடிக்க வராருன்னா, அது நீங்க அது எப்படி நான் எடுத்துக்கிறேன்னு தெரியலையே அண்ணன்ட்ட. ஏன்னா நீங்க நான் எதுக்காண்டி இப்ப நான் மத்த ஆளா இருந்தா கடந்து போயிருப்பேன். ஏதோ அ ஒரு வீடியோல பேசுறவரா இருந்தா பரவால்ல. நீங்க இந்த திரையுலகில ஒரு எல்லார் முகத்துக்கும், ஏன்னா உங்களோட க படம் பழைய படத்துல இருந்து நான்லாம் பார்த்திருக்கேன். அதனால உங்க முகம் எனக்கு தெரியும். நான் சின்ன வயசுல இருந்தே உங்க படங்கள்லாம் பார்த்திருக்கேன். அதான் ப பழைய காலத்து படத்துல இருந்து. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு சில கருத்துக்கள் எவ்வளோ சிக்கலா வந்துச்சு. அந்த YouTubeலயே நெறைய சண்டைகள், உங்கள வந்து ஒரு பெண்மணி அசிங்கப்படுத்துன எல்லாமே நான் பார்த்தேன். அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு கருத்து பேசினீங்கன்னு வைங்களேன், அது நல்லதோ கெட்டதோ தெரியாதவங்களுக்கு, அதாவது தம்பி தீபக் பாண்டியன பத்தி தெரியாதவங்களுக்கு வந்து அது தவறா போய் சேருதுல்ல. ஏன்னா இந்த விஷயம் இல்லன்னா நடந்து முடிஞ்சிருச்சு. இல்ல நீங்க அத பத்தியே கடந்து போலாம். இல்ல இல்லன்னா ஒண்ணு பட்டும் படாமயே சொல்லலாம். இந்த மாரி வந்து காவல்துறை தரப்புல இருந்து இந்த மாரி வந்து அ வந்து ரவுடின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் அந்த மக்கள் வந்து அ ஒரு நல்ல விதத்துல பார்க்குறாங்க. அந்த இளைஞர்கள வந்து நல்வழிப்படுத்துற மாரி வந்து பார்த்தாங்க. அப்படியே நீங்க மேற்பார்வை சொல்லிட்டு போலாமே. அ சென்னைய பத்தியான கள நிலவரம் நமக்கு தெரியாது. தென் மாவட்ட நிலவரம் தான் நமக்கு தெரியும்.
ஆஹ் அதான் சொன்னேன். அதான் அது அது ஒருத்தர் சொன்னாரு.
ஆமா.
இது சொன்ன பிறகுதான் நீங்க நீங்க போட்டுங்க சார், அது பிரச்சனை இல்லை.
ஆ.
இல்லைன்னா இன்னைக்கு எப்படி பெரிய ராமதாஸ் எல்லாம் தலையில ஆடிப்பார் தெரியுமா?
ம், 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 ம். சரிண்ணே.
கவர்மெண்ட் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு.
அப்படி சரி. அதனால ஒண்ணும் இல்ல. நான் என்ன சொல்றேன்னா தம்பி ஆ.
என்ன காரணம்னா, அதே மாதிரி பாஜக இருந்து ஒரு அரசு பண்ணிருக்காங்கல்ல, செல்வராஜன் ஒருத்தர், அவரும் அதே எஸ்சி எஸ்டி தலைவர் தான்.
ஆ. ஆ. ஆ.
நீங்க அதை நான் அனுப்பி வைக்கிறேன், படிச்சு பாருங்க பாருங்க பாருங்க.
சரிண்ணே, சரிண்ணே. ஓகேண்ணே.
ஏன்னா இல்லாட்டி இந்த நம்பகத்தன்மை நான் இழந்துருவேன்.
அண்ணன்ட்ட நான் அது ஓகேண்ணே. எனக்கு அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏன்னா சில விஷயங்கள் வந்து நீங்க கேட்பீங்க. சில விஷயங்கள் வந்து தெரியும். உங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம் சில விஷயம். தம்பி கால் பண்ணதுக்கு விஷயம் அதான் இப்ப நெறைய பேர் வந்து, அண்ணே நம்ம ஊடகத்தில வந்து நீங்க இத இப்ப கவனிச்சீங்களா இல்லையா? இத பாருங்கண்ணே இப்படி பேசியிருக்காரு அப்படின்னாங்க. இருங்கய்யா நமக்கு திரை உலகத்தில நமக்கு நம்பர் இருக்குது. நம்ம கேட்போம் அண்ணன்ட்ட என்னன்னு கேட்போம். நீங்க அவசர
இல்லை நீங்க அனுப்பி வைங்க, நீங்க அனுப்பி வைங்க, நான் அது கரெக்டா இருக்கும்போது கண்டிப்பா பேசிக்கிறேன்.
கண் கண்டிப்பா இந்த உங்களுக்கு வந்து நான் இந்த நம்பர சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு, அண்ணனுக்கு நான் அந்த WhatsAppல எல்லா லிங்க்குமே, அதாவது அவங்க கூட பிறந்த சகோதரியோட லிஸ்ட் எல்லாமே அவங்க என்னென்ன பேசியிருக்காங்க, அந்த தம்பியோட குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்ற நான் எல்லாமே அண்ணனுக்கு வந்து டீட்டெயில் போட்டு வரேன். தம்பிய பொதுத்தளத்தில அதாவது அ தம்பிய போன்ற ஆட்கள்லாம் அ வருங்கால இளைஞர்கள், அதாவது மது பழக்கத்தில இருக்காத நல்லா படின்னு ஒரு நல்ல வழிய கொண்டு வந்தாப்புல. அவரோட கெட்ட நேரம் தனியா அ க கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணோட போயி ஏன்னா பல வழக்கு எதுக்குமே பழிக்கு பழி ஏதாவது ஒண்ணு நடக்கத்தானே செய்யும். பாதிக்கப்பட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணத்தான் செய்வாய்ங்க.
ஆமா
இன்னொன்னு என்னன்னா, பேர் வாங்குறதுக்கே சில பேர் பண்ணுவாங்க. இப்போ ஒரு இடத்துல இவர் கூட சொல்லியிருப்பாப்புல நம்ம ராக்கெட் ராஜா.
ஆமா.
அதான் என்னைய போட்டா ஒருத்தன் பேர் வாங்குறதுக்கு கூட இருக்கிறாய்ங்க. அதுக்காண்டி கூட என்னைய எவன் வேணாலும் போடலாம்.
ம்
அப்படின்னு கூட சொன்னாப்புல. அந்த மாரி அந்த மாரி சிக்கல் இங்க நெறைய இருக்குது.
ம்.
அதனால வந்து தம்பிய பத்தி பேசும்போது ஒரு சில விஷயங்கள் தெரியலன்னா, தம்பி இந்த என்னோட நம்பர் இதான். எதா இருந்தாலும் தென் மாவட்டத்தில விஷயத்த கேட்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, தம்பியோட நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நீங்க போட்டு விடுங்க, நான் என்ன பார்த்துட்டு சரியா இருக்குன்னு செய்வோம்.
ஆ சரி ஓகே.